Hi my dear friends, stay blessed. நம்ம மிராக்கிள்ஸ் ஆஃப் காஞ்சி மகா பெரியவாவை தான் பேச போகிறோம். காஞ்சி மகா பெரியவா அவர் மடத்தில் இருக்கும்போது, காஞ்சி மடத்தில் இருக்கும்போது ஒரு சின்ன பிள்ளை, ஒரு பத்து வயசு பிள்ளை அழுதுகிட்டே வருதாம். ஏன்பா அழுகுற அப்படின்னு கூப்பிட்டு கேட்குறாராம். இல்லை, தினந்தோறும் எங்கள் அப்பா அம்மாவுக்கு சண்டை, நான் என்ன பண்ணுவேன்னு தெரியல, எனக்கு நிம்மதியே இல்லை, எங்கள் அப்பா அம்மா இப்படி சண்டை போட்டுக்கிறது. அப்போ அவர் கேட்குறாராம், உங்கள் அம்மா வந்து உங்கள் அப்பா வந்து அக்கா தங்கச்சியை ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க, உங்கள் அம்மாவோட தங்கச்சியும் கல்யாணம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமா அப்படின்னு எந்த போறானாராம் போறானா காஞ்சி மகா பெரியவா எப்படி எப்படி பார்த்த மாதிரி பேசுறாருன்னு. அதுக்கு நான் நீ என்ன பண்ணணும்னா, நீ உங்க சித்தி வீட்டில் போய் அவங்க வீட்டில் தங்கி அவங்க குழந்தையாவே நீ மாறிடு, அப்போ எல்லா சண்டையும் நிவர்த்தி ஆகும். உங்க சித்திக்கு குழந்தை இல்லைல்ல அப்படின்னு. ஆமா இல்லை. அப்ப நீ அவங்க குழந்தையாயிடு, அப்புறம் அக்கா தங்கச்சியோட உறவுகள்லாம் நல்லா மேம்படும், நீ வந்து ஒரு பாலமா இருப்ப, உன்னை நல்லா பாத்துக்கிறாங்க உங்க சித்தின்னு உங்க அக்கா உங்க அம்மாவும் சித்தியும் சண்டையே போட்டுக்க மாட்டாங்க, அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, அதனால நீ குழந்தையா போயிடு, நீ ஒரு குழந்தையா போயிடு உங்க சித்திக்கு, வீட்டுல பிரச்சனையே இருக்காது அந்த காலத்துல எல்லாம் அப்படின்றாராம். அதே மாதிரி நடக்குதாம். அந்த காலத்துல அக்காவுக்கு கல்யாணம் பண்ணி வைப்பாங்க, ரொம்ப நாளா குழந்தை பிறக்காது. அப்புறம் தங்கச்சியை பார்த்து கல்யாணம் பண்ணுவாங்க, தங்கச்சி குழந்தை பிறந்துரும், அக்காவும் ஆட்டோமேட்டிக்கா பிரெக்னென்ட் ஆயிடுவாங்க. காஞ்சி மகா பெரியவா சொல்றது இதுதான், இது உண்மைதாங்க. அப்போ ரெண்டு பேருக்கும் சண்டை தான் வரும், யார் குழந்தை யாரு, என் ஹஸ்பண்ட் தான் உன் ஹஸ்பண்ட் தான். என்னதான் அக்கா தங்கச்சியா இருந்தாலும் சக்கலத்தி சண்டைன்னு ஒன்று இருக்கு. அதனால இப்படி ஒரு சூட்சமமா அழகா நீட்டா கொண்டு வராராம். நிஜமாலே அந்த வீட்டில் அப்புறம் வந்து ரொம்ப சண்டையே இல்லாத அக்கா தங்கச்சி ஒத்துமையா இருக்கிறாங்களாம். இந்த பிள்ளை வந்து அந்த சித்திக்கு வந்து இதுவா ஆனதுனால, பிள்ளையா ஆனதுனால ரொம்ப ஒத்துமையா எல்லாருமே ஒத்துமையா நல்லாவே இருக்காங்களாம், சந்தோஷமா இருக்காங்களாம். இது எப்படி ஒரு அற்புதமான கதை பாருங்களேன். காஞ்சி மகா பெரியவாவுக்கு தெரியாதது ஒண்ணுமே கிடையாது. அப்புறம் அவர் இன்னொரு ஹிண்ட் தராராம். அந்த மடத்துல, காஞ்சி மடத்துல வந்து ஒரு மூட்டை ஃபுல்லா கருணக்கிழங்கு வருதாம். அப்ப டெய்லி அன்னதானம் வைக்கும்போது கருணக்கிழங்கை மசியல் பண்றாங்களாம். பண்ணும்போது எல்லாரும் அந்த கருணக்கிழங்கை ஒதுக்கி வைக்கிறாங்களாம். என்னன்னு கேட்டா அது வந்து தொண்டையெல்லாம் அரிக்குதுன்னு. அப்ப அடுத்த நாள் ஆஹ் இவரை சமையல் செய்யறவரை கூப்பிடுறாங்களாம். கூப்பிட்டோடனே மகாபெரியவர் கூப்பிடுறாராம், என்ன ஆச்சுன்னு. இல்லை அது ரொம்ப அரிக்கிற தன்மையா இருக்கு, நான் என்ன செய்யறதுன்னு தெரியல, புளி புளி ஜலம்லாம் விட்டேன் ஆனாலும் போல அந்த அரிப்பு இருக்கு. இல்லை நாளைக்கு வந்து என்ன பண்ற, அந்த மசியலை எப்படி பண்றேன்னா வாழைத்தண்டு லைட்டா போட்டு வேக வை, அதோட அது எல்லாத்தையும் உறிஞ்சிக்கும், அரிப்பெல்லாம் அந்த அரிக்கிற தன்மை இச்சிங்கெல்லாம் எடுத்துக்கிறோம், எடுத்தோடனே நீட்டா இருக்கும்னு எல்லாரும் அந்த மசியலை விரும்பி விரும்பி சாப்பிட்றாங்களாம் அடுத்த நாள். அதனால காஞ்சி மகா பெரியவாக்கு இது தெரியாது அது தெரியாதுன்னு இல்லை, Is man of multi talented personality. மகான் is மகான், is not man, is மகான், is God. Lord Shiva and Parvathi அம்மனோட காம்பினேஷன் அவர். அவருக்கு தெரியாத சப்ஜெக்டே இல்லை, அவருக்கு தெரியாத லாங்குவேஜே இல்லை. அவர் அவ்வளோ ஒரு எப்படி தான் என்னதான் பண்றாரு, எப்போ அம்மனை கும்பிட்றாரு, எப்போ என்ன பண்றாருன்னு தெரியவே இல்லைங்க. நிஜமாலே ஒரு மிராக்கிள் தான் அவரு. நான் ரெண்டு மூணு போஸ்டிங் போட்டதுக்கு நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் உட்கார்ந்து படிக்கிறேன். காஞ்சி மகா பெரியவா கடாட்சம் கொடுக்கணும். அவர் மாதிரி அவர் மாதிரி இல்லைனாலும் அவர் காது ஊசிக்கு எனக்கு கடாட்சம் கொடுக்கணும். அதுதான் நான் ப்ரே பண்ணிக்கிறேன் உங்களுக்கெல்லாம் நல்ல பெஸ்ட் வீடியோஸ்லாம் போடுறதுக்கு. அதனால காஞ்சி மகா பெரியவாவை நினச்சிப்போம். எல்லாம் அவர் அந்த க்ஷணமே ஓடி வருவார். Right of the moment he'll come. அதனால யாரும் தளராதீங்க. You never give up. You just அவரோட பாதத்தை கெட்டியா பிடிச்சுக்கோங்க. You you hold his feet. நீங்க தான் எல்லாமே அப்படின்னு அவரோட பாதத்தை நம்ம காஞ்சி மகா பாத பாதத்தை பிடிச்சிட்டோம்னா மானசீகமா அவர் கட்டாயம் காப்பாற்றுவார். எனக்கும் ஆக்சுவலா யூடியூப் போஸ்டிங்கெல்லாம் அவர் தான் என்னை காப்பாத்திட்டு இருக்காரு. அவர் தான் என்னை ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காரு. உங்க வழியா, உங்க வழியா நீங்க செய்றீங்க, நீங்க செய்றீங்க. அவர் வந்து நம்மளுக்கு அந்த அனுகிரகம் நம்மளுக்கெல்லாம் கொடுக்குறாரு. இந்த வீடியோவை பார்க்குறவங்க எல்லாரும் நல்லா அமோகமா இருக்கணும்ன்றது நான் வேண்டிக்கிறேன். அந்த போஸ்ட் பண்றேன்னா எனக்கும் சாட்சாத் காஞ்சி மகா பா பெரியவா காலில் காலடியில நான் விழறேன். அவரோட அனுகிரகம் நம்ம எல்லாருக்கும் வேணும். Stay blessed. Bye.